பைபிள் படிங்க. உங்களோட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே பைபிள்ல பதில் இருக்கு. நிறைய வாட்டி ஏங்கியிருக்கேன், எனக்கு கேள்விக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நான் நிறைய வாட்டி உட்காந்து யோசிக்கும் போது எனக்கே அறியாம வந்து தாட்ஸ் வரும், பைபிள் படி, உனக்கான பதில் பைபிள்ல இருக்கு. அந்த பைபிள் வசனம் ஓபன் பண்ணி படிக்கும் போதெல்லாம் வந்து எனக்கு எனக்குள்ளேயே வந்து ஒரு அழுதுகிட்டே ஜெபம் பண்ணும் போது நம்மளுக்குள்ளேயே ஒரு பிரசன்ஸ் ஒண்ணு வரும், புல்லரிக்கும். சாத்தான் எப்படி எந்த மூலியமா வருவானா, காதல் மூலியமா வருவான் சாத்தான். முட்டி போட்டு ஜெபம் பண்ண ஜெபம் பண்ணி கடவுளே இந்த மாதிரி பண்ணிட்டான், எந்த பிரச்சனை எக்ஸ்ட்ரீமா எவ்வளவு பிரச்சனை போனாலும் கடவுளை தேடி போங்க. ஹாய் மக்களே, நான் தான் உங்க சாந்தினி பிரகாஷ் பேசுறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து நான் என்ன பேச போறேன்னா, எனக்கு எந்த கடவுள் பிடிக்கும், அவர் எதுக்காக பிடிக்கும், அவர் என் வாழ்க்கையில அவர் வந்து என்னென்ன மிராக்கிள் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு சின்ன சின்ன டெஸ்டிமனி சொல்ல போறேன். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா என்னோட சேவியர், என்னோட ஜீசஸ் கிரைஸ்ட். ஸோ அவரை பத்தி சொல்லணும்னா ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் என் லைஃப் பத்தி உங்களுக்கு சொல்லணும். சின்ன வயசுல இருந்தே வந்து எங்க அம்மா அப்பா லவ் மேரேஜ். ஸோ அவங்களுக்குள்ள வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால வந்து பிரிஞ்சிட்டாங்க. ஸோ ஃப்ரம் the birth நான் வந்து எங்க அம்மா அப்பா கூட இல்லை. ஸோ எங்க அம்மாவோட அம்மா, மீனிங் எங்க அம்மம்மா, அவங்க கூட தான் நான் வளர்ந்தேன். ஸோ எங்க அப்பா வந்து கொஞ்சம் நல்லா ட்ரிங்க் பண்ணுவாரு. ஸோ ட்ரிங்க் பண்ணி பிரச்சனை பண்ணுவாரு. அதனால வந்து வீட்டுல வந்து ஒரு பொம்பளை புள்ள சேஃபா இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஹாஸ்டல்ல சேர்த்தாங்க. ஸோ அந்த ஹாஸ்டல்லையே ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே நான் ஹாஸ்டல் போயிட்டேன். ஹாஸ்டல் போனதுலேருந்து I was like very scare. அந்த ஹோம் சிக் வரும், எனக்கு ஃபீவர் வரும், அந்த ஒரு ஏக்கம் இருக்கும்ல, ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா வேணும் அப்பா வேணும்னு அந்த ஏக்கம் இருக்கும்ல, அது இருக்கும். ஆஹ் ஏங்கி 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 நான் ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல்ல தான் படித்தேன். சிஎஸ்ஐ பெயின்ஸ் கீழ்பாக். அங்கே வந்து வார்டன்லாம் வந்து எனக்கு ப்ரேயர் பண்ணி ஆஹ் இதுதான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பைபிள் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அந்த பைபிள் வசனம் ஓப்பன் பண்ணி படிக்கும் போதெல்லாம் வந்து ஆஹ் எனக்கு எனக்குள்ளேயே வந்து ஒரு அழுதுகிட்டே ஜெபம் பண்ணும்போது நம்மளுக்குள்ளேயே ஒரு பிரசன்ஸ் ஒன்று வரும், புல்லரிக்கும், ஹோலி ஸ்பிரிட் வரும். அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் ப்ரேயர் பண்ணும் போதெல்லாம். அப்போ எனக்கு கூட என் தங்கச்சி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவளும் வந்து எல்கேஜி ப்ரீ ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தா. அவளும் வந்து எங்கேயோ ஆந்திரால படிச்சுட்டு இருந்தா, நான் இங்க இருப்பேன். ஸோ மழை பெய்யும், மழையெல்லாம் பெய்யும் போது இடியெல்லாம் இடிக்கும்ல, அப்போல்லாம் நான்லாம் ரொம்ப பயப்படுவேன். அது நானே பயப்படுறேனே, அந்த குழந்தை அது பயப்படுமேன்னு சொல்லிட்டு கடவுளே என் தங்கச்சியை வந்து காப்பாத்துங்க, என் கண்ட என் தங்கச்சிக்கு வந்து பயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் உடனே ஒரு வேர்ஸ் வரும், எல்லாம் வார்டன் யாருன்னா சொல்லுவாங்க, நீ வந்து ப்ரேயர் பண்றது சேஃபா இருக்கா, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாத்தான் எப்படி எந்த மூலியமா வருவானா, காதல் மூலியமா வருவான் சாத்தான். அந்த மாதிரி என் வாழ்க்கையில ஒரு சாத்தான் ஒண்ணு ஒரு விளையாட்டு விளையாடிச்சு. எந்த இடத்துல வந்து கடவுள் பக்தி அதிகமா இருக்கும் அந்த இடத்துலதான் வந்து அந்த மனுஷன் தான் சாத்தான் வந்து டெம்ப் பண்ணுவான். கிட்ட வந்து இது இது வந்து இது தப்பு பண்ணு, it's okay, கடவுள் உன்னை மன்னிச்சிருவாரு, இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு, பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் என் வாழ்க்கையில வந்தான். When I was in ninth ஸ்டாண்டர்ட்ல ஒருத்தன் வந்தான். வந்து வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு. அப்போ வந்து நிறைய சூசைட் அட்டம் பண்ணியிருக்கேன். ஆஹ் நிறைய வீட்டுல வந்து யாரும் இல்லாத நேரத்துல வந்து என்னோட திங்ஸ் எல்லாம் போன், மொபைல் போன், கேஷ் எல்லாத்தையும் சுட்டுட்டு போயிட்டு திருடிட்டு எனக்கு வந்து பிளாக்மெயில், என் கூட நீ இல்லைன்னா உங்க வீட்டுல நான் வந்து you know போட்டு கொடுத்துருவேன், இல்லைன்னா வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுவேன், பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய பிளாக்மெயில். சாத்தா வந்து அந்த மூலமா வருவாங்க. பட் அந்த நேரத்துல நான் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சது மட்டும் கடவுள் மட்டும் தான் தெரிஞ்சாரு. முட்டி போட்டு ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணி கடவுளே இந்த மாதிரி பண்ணிட்டான், என்ன பண்றதுன்னு தெரியல, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணும்போது கடவுள் ஒண்ணுதான் சொன்னாரு, ஆஹ் நீ உண்மையா இருக்கணும், வீட்டுல வந்து உண்மையா சொல்லு, நான் இருக்கேன் உன் கூட, நீ உண்மையா சொல்லுன்னு மனசுல மனசாட்சி எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. அவங்களா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீயா உண்மையா சொல்லிட்டேன்னா என் வீட்டுல பிரச்சனை இருக்காது, நான் இருக்கேன் உன் கூட, என் மனசு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கு. சரி ஓகே, இவ்ளோ தைரியம் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுல சொல்லிட்டேன். என்ன எதுவுமே பண்ணல, அடிக்கல, திட்டல. அவங்க போனாங்க, அந்த பையன்கிட்ட பேசினாங்க, அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணாதப்பா, நீ படிக்கிற புள்ள, நீ அவளும் படிக்கிற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி அவங்க என்கிட்ட இருந்து திருடின அத்தனை விஷயமும் திருப்பி வாங்க வச்சு வீட்டுக்கு வந்து, பட் ஸ்டில் வீட்டுல அவமானம் இருக்கும்ல ஒரு பொண்ணுக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கதையில எந்த பிரச்சனை எக்ஸ்ட்ரீமா எவ்வளவு பிரச்சனை போனாலும் கடவுளை தேடி போங்க, கடவுள் கண்டிப்பா வந்து அவங்க கைவிட மாட்டாரு. கொலைக்காரனோ, ரேப் பண்றவங்க, ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நம்மளுக்கு வந்து மன்னிப்பே கிடையாதா அப்படின்னு கிடையாது. கண்டிப்பா எல்லாத்துக்குமே மன்னிப்பு இருக்கு. அதுக்குன்னு கடவுள் என்ன வந்து மன்னிக்கிறாருன்னு சொல்லி திருப்பி திருப்பி தப்பு செய்யணும் நான் இது அப்படிலாம் யோசிக்காதீங்க. கடவுள் கிட்ட போங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கடவுள். ஏன்னா எனக்கு யாருமே கிடையாது, எல்லாரும் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, ஃபேமிலி அவ்வளோ பேர் இருந்தாலுமே திரும்பி பார்த்தா எனக்கு யாரும் இல்லை. I am a single person. இப்போ வரைக்குமே வந்து ஆஹ் தனியால நேர்மையா டைமுக்கு போறது, டெடிகேஷனா இருக்கிற ஒரே ரீசன் என்னன்னா கடவுள் மட்டும்தான். எனக்கு எதனா ஒரு பிரச்சனைனா அவரு அவரை தான் நான் கூப்பிடுவேன். ஜாலியா பேசுவேன், ஏன் அப்படி பண்றீங்க, எனக்கு இப்படி பிரச்சனை இருக்கு அப்படின்னு ரொம்ப ரொம்ப கேஷுவலா பேசுவேன் அவர்கிட்ட. எங்க அம்மா அப்பா கிட்ட எந்த அளவுக்கு கனெக்ட் இருக்குமோ அதை விட அதிக கனெக்ட் அவர்கிட்ட தான் இருக்கு. எந்த பிரச்சனை ஏ டு Z அவர்கிட்ட தான் நான் பேசுவேன். சோ மக்களே, நீங்க எல்லாரும் வந்து ஒரு தப்பான ஒரு ஒரு ஹியூமன் மேடை நம்பிட்டு இருக்கீங்க, ஹியூமன் மேடை நம்பாதீங்க. நத்திங் is நிரந்தரம். Only he is true, only only one God, Jesus Christ, my saviour who saved my life, who has turned my life into a beautiful ஒரு ஒரு beautiful colourful life. I don't know what else to say, and I I praise the Lord for for giving me an awesome life. நிறைய விஷயங்கள் வந்து நம்மளை இழந்து போகலாம், ஆனா அவர் மட்டும் நம்ம கூட எப்பவுமே இருப்பாரு. So stay strong. யாருக்கா இருந்தாலும் ஆம், நான் எனக்கு என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் வந்து ஆம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் ட்ரை பண்றேன் ஆனா என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, நான் இப்படிதான் இருக்கேன் ஏன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒண்ணுதான் சொல்லிக்கிறேன், பைபிள் படிங்க. உங்களோட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே பைபிள்ல பதில் இருக்கு. நிறைய வாட்டி ஏங்கியிருக்கேன், எனக்கு கேள்விக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நான் நிறைய வாட்டி உட்காந்து யோசிக்கும் போது எனக்கே அறியாம வந்து தாட்ஸ் வரும், பைபிள் படி, உனக்கான பதில் பைபிள்ல இருக்கு அப்படின்னு வந்து நிறைய பேர் I mean, எனக்கு- எனக்குள்ள தாட் வரும். அப்போ ஓப்பன் எனக்கே ப்ரேயர் பண்ணுவேன். ப்ரேயர் பண்ணி கடவுளே எனக்கு வந்து ஆஹ் இந்த இந்த மனசுக்குள்ள ஏகப்பட்ட கேள்வி இருக்கு, எனக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணா எனக்கு ஏற்ற வசனம் வரும். அப்படியே அப்படியே ஆஹ் அப்படியே கடவுளுக்கு thank you சொல்லிட்டு அதை நெக்ஸ்ட் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ டெம்டேஷன்ஸ் நிறைய வரும் கைஸ். டெம்டேஷன்ஸ்ன்றது வந்து சாத்தான் பண்ற வேலை. அந்த டெம்டேஷன்ல விழாதீங்க. If you think it is wrong, அதை அப்படியே வச்சிருங்க, இல்ல அது பக்கமே போகாதீங்க. கடவுள் கடவுள் எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாரு. So stay strong. ஆக்சுவலா நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே என்னோட ரிலீஜன் வந்து ஹிந்து தான். ஸோ கடவுளுக்கு வந்து ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் அந்த மாதிரிலாம் வந்து கடவுளுக்கு கிடையாது. நீ என் பொண்ணா என்னை உண்மையா நேசிக்கிறியா அது மட்டும்தான் அவர் பாப்பாரு. நான் கடவுளை தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ கடவுள் வந்து என்னை வந்து சாந்தினியா ஒரு மனுஷனா அவங்களோட பொண்ணா என்னை பாக்குறாரு. ஸோ என்னைக்குமே வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் நான் அவரை வந்து விட மாட்டேன், இப்படியே தான் பிடிச்சிட்டு இருப்பேன். ஸோ பிரேஸ் the Lord. கடவுளே நம்புங்க. The only one God is almighty Jesus Christ. Amen.